ஆமீன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இதுவரை நேரமும் தேவ ஊழியர் பாஸ்டர் டேவிட் கேசவன் அவர்கள் அடுத்து வந்த சேவ செய்தி கூட கடந்து சென்றோம். நம் வாழ்வில் இருக்கும் கல்லை எடுத்து போட ஜெபிக்க வேண்டும். ஆமீன். நாங்கள் இந்த வேளையிலும் காலை நேர விடுதலை வெளிச்ச நேரத்தில் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். இணைந்திருக்கிற ஊழியருக்கு காலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம். அவருக்கு மாலையாக இருப்பாங்களே, மாலை வணக்கங்களை கூறி வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு அவரிடம் ஒப்படைப்போம். அவர் துதிகள், ஜெபங்கள், பாடல்கள், வேத வார்த்தைகள், வேத வாசிப்புகள் கூடாக வழிநடத்தி ஆசீர்வதிப்பார். கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்தும ஆதாயத்துக்காகவும் எடுத்து வந்து விதைக்க போகிற அவரை பரிசுத்தாவியானவர் தாமே நிரப்பி ஆசீர்வதித்து வழிநடத்துவாரா என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் இந்த வேளையிலும் இந்த ஊழியரை வரவேற்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவன் நாமத்தினாலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம், வரவேற்போம். பிரைஸ் லார்டமா.
Praise Lord, brother.
ஆமென். இணைந்திருக்கிறோம், உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்கள். கர்த்தர் தாமே சேர்ந்து வழி நடத்து.
ஆமென். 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 தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்திற்கு நாங்கள் ஒரு மனமாக வந்திருக்கிறோம். ஒரு மனமாக தேவனை ஆராதிக்க போகிறோம். இந்த இந்த புதிய நாளை தந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் முழுவதும் எங்கள் கரம் பிடித்து நடத்தி கொண்டு வருகிற தேவாதி தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி அவருடைய நாமத்தை ஆராதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக முப்பத்தி மூன்றாவது சங்கீதத்தை வாசிக்க கேட்டு ஆராதனைக்கூடாக கடந்து செல்ல போகிறோம். நீதிமான்களே, கர்த்தருக்குள் களிகூருங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். சுரமண்டலத்தினால் கர்த்தரை துதித்து பத்து நரம்பு வீணையினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், ஆனந்த சத்தத்தோடே வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமுமாய் இருக்கிறது. அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவர் அவைகளின் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டது. அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார். பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. கர்த்தர் வானத்தில் இருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். தாம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்தில் இருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார். அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவை அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார். எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான், சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான். ரட்சிக்கிறதற்கு குருத குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்பு தப்புவியாது. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களிகூரும். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நல்ல நாளுக்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்தில் எங்கள் மத்தியில் அசைவாடிக்கொண்டிருக்கும் எங்கள் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம். எங்கள் சரீரங்களில் நீர் அசைவாடிக்கொண்டிருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். எங்கள் எண்ணங்கள், சிந்தனைகள், சொல், செயல் ஒவ்வொன்றிலும் நீர் அசைவாடிக்கொண்டிருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தெளிந்த புத்தியை தந்து நடத்தி கொண்டு வருபவரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். உயிரினும் மேலான தேவன் நீரென்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உயிரோடு உயிராக கலந்த தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம். நமக்குள் உலாவி வரும் எங்கள் தேவனே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம். எங்கள் எண்ணம் சிந்தனைகளில் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவராய் நீர் எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் ஆவியானவராய் எங்களை நீர் ஆளுகை செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல் மகிமையின் மேகமாய் மூடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நினைவுகள், செயல்கள் ஒவ்வொன்றிலும் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஆளு ஆளுகை செய்தும் செய்யும் பரிசுத்தராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விலையேற பெற்ற எங்கள் நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பேச்சிலும் மூச்சிலும் நீர் கலந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ரட்சிப்பின் சுவிசேஷத்தை எங்களுக்கு தந்து உமக்கென்று எங்களை நீர் முத்திர போட்ட கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்முடைய முடிவில்லாத இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி ஐயா. மனதுருகும் தேவன் நீரென்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சர்வ வல்லமை உள்ள தேவன் நீரென்று உம்மை துதிக்கிறேன். உம்முடைய அன்பிற்கு அளவில்லை என்று உம்மை துதிக்கிறேன். உம்முடைய இரக்கத்திற்கு முடிவில்லை என்று உம்மை துதிக்கிறேன். மனதுருகும் தேவன் நீரென்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கும் எங்கள் தேவாதி தேவனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். உண்மையாய் உம்முடைய பிரசன்னத்திற்காக உமக்கு நன்றி. உண்மை உள்ளவராய் நீர் எங்கள் மத்தியில் வீற்றிருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் இடத்தில் நான் அங்கே இருப்பேன் என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு தந்த தேவன் நீர் எங்கள் மத்தியில் உயிருள்ள தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்பான எங்கள் தூய ஆவியே, அன்போடு வரவேற்கிறோம். அன்பான எங்கள் தூய ஆவியே, அன்போடு வரவேற்கிறோம். அடியார்கள் நாங்கள் ஒரு மனதோடு உம்மை அன்போடு வரவேற்கிறோம். பக்தி விருத்தி அடைந்து நாங்கள் பாடி துதித்திட, பரிசுத்தமாகி தேவனை ஆடி பாடிட, பரிசுத்த ஆவியேயும் பலம் வேண்டுமே, அன்போடு வரவேற்கிறோம். பரிசுத்த ஆவியேயும் பலம் வேண்டுமே, அன்போடு வரவேற்கிறோம். அன்பான எங்கள் தூய ஆவியே, அன்போடு வரவேற்கிறோம். பாவசாபரோகங்கள் ஓடி போய்விட, தேவசாயலாக நாங்கள் தினம் மாறிட, ஆவியாலே கனி தந்து தினம் வாழ்ந்திட, அன்போடு வரவேற்கிறோம். அன்பான எங்கள் தூய ஆவியே, அன்போடு வரவேற்கிறோம். ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க, அப்பா பிதாவே என்று அழைக்க, அபிஷேகநாதரே வரவேற்கிறோம், அன்போடு வரவேற்கிறோம். அபிஷேகநாதரே வரவேற்கிறோம், அன்போடு வரவேற்கிறோம். அன்பான எங்கள் தூய ஆவியே, அன்போடு வரவேற்கிறோம்.
நன்றி ஆண்டவரே. ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க எங்களுக்கு கிருபை தந்த தேவன், உள்ளத்தினடி ஆழத்தில் இருந்து உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கிருபை செய்த தேவன், உண்மையாய் உம்மை நாங்கள் ஆராதிக்க எங்களுக்கு கிருபை செய்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அளவில்லாத உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அளவில்லாத உம்முடைய இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் மனதுருகும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். காலதோறும் உம்முடைய கிருபைகளை கேட்க பண்ணும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. அதிகாலை வேளை நீர் வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த வார்த்தைகள் மூலம் எங்களை பாதைக்கு வெளிச்சமாய் இருந்து எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாயிலிருந்து வந்த ஒவ்வொரு பரிசுத்த வார்த்தைகளினாலும் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் நம்ப பண்ணின ஒவ்வொரு வசனங்களுக்காக உமக்கு நன்றி. எங்கள் கண்களை எங்கள் கண்கள் வேதத்தில் காண செய்த ஒவ்வொரு வசனங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த வசனங்கள் மூலம் எங்களை திடப்படை செய்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பலம் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் அரணும் கோட்டையும் பலனுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான அந்த வசனத்திற்கு காத்திருக்கும் எங்களை திடப்படுத்தும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களை மறவாத தேவனே உமக்கு நன்றி. ஒவ்வொரு பரிசுத்த வார்த்தைகளாலும் எங்களோடு நீர் செய்த உடன்படிக்கைகளை நீர் நிறைவேற்றி முடிக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உண்மையுள்ள தேவனே, உயிருள்ள தேவனே, எங்கள் மத்தியில் எங்களை பாராதவர் போல வீற்றிருப்பவரே, எங்கள் மனவாஞ்சைகளை அறிபவரே, உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பொய் சொல்லது பொய் சொல்லாத தேவன் ஆண்டவரே, நீர் உண்மையுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சொன்னதை செய்து முடிக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை நீர் நினைவில் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் எதிர்காலங்களை திட்டமிட்டு ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் தலை சாய்த்து நிற்கும் உம்முடைய பாதபடிக்காக உமக்கு நன்றி. உம்முடைய உள்ளங்கரங்களில் நாங்கள் எங்களை வரைந்து வைத்திருக்கும் தயவிற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உள்ளங்கரங்களில் எங்களை வரைந்து வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களை காண்கிறவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்முடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு போதுமானது என்று உம்மை துதிக்கிறேன். எங்கள் ஜீவனுக்கு பலனானவர் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். உம்முடைய அன்பை மட்டும் நம்பி உம்முடைய பாதபடியில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கண்களால் எங்களை காணுகிறவரே உமக்கு நன்றி. எங்களை காத்து கொள்ளும் காவல் தெய்வமே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் பலமும் புகலிடமும் நீராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன்.
தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு தாயினும் மேலாக, ஒரு தகப்பனிலும் மேலாக இம்மட்டும் எங்களை வழி நடத்தி வந்த தேவன், எங்களை மறந்து விடாத தேவன், எங்களை வெறுத்து விடாத தேவன் ஆண்டவரே, எங்களை அழைத்த தேவன் நீ நீர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை தேடாமல் இருந்தும் எங்களை தேடி வந்து கரம் பிடித்தவரே, உமக்காக எங்களை தெரிந்து கொண்டவர் நீர். உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்க எங்களுக்கு தகுதியை தந்த தேவன் நீர். உம்முடைய மாறாத கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஐயா. உம்முடைய மாறாத கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தையே சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை வெறுத்திடுவாரோ. நம்பிக்கையை விட்டு விடாதே, நீ நம்பினவர் கைவிட மாட்டார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். நீ அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவரல்லவோ உன்னை தெரிந்து கொண்டார். நேற்று அல்ல இன்று அல்ல, தாயின் கருவில் தோன்றும் முன்னே தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தேவன் உனக்கு சொன்ன வார்த்தை எல்லாம் ஒன்று கூட மாறி போவதில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதேவன் இயேசு மாறிடார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். நீ அவரின் முகத்தை நோக்கி பார்த்தால் உந்தன் வாழ்வு வெளிச்சமாக மாறும். கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போனதில்லை, கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம்.
நன்றி ஆண்டவரே. தாய் மறந்தாலும் எங்களை மறவாத தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவனுக்கு பெலனான தேவனாய், வசனங்கள் மூலம் எங்களுக்கு பலம் தந்து நடத்தும் தேவனாய், எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் மேல் வைத்த அளவில்லாத அந்த அன்பை மட்டும் நாங்கள் நம்பி உம்முடைய பாதபடியில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கண்களால் நீர் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கும் நாங்கள் இந்த நேரத்தில் உம்முடைய பாதபடியில் தலை சாய்த்து நிற்கும் நாங்கள் பாக்கியம் பெற்ற நாங்கள் ஆண்டவரே. இரவும் பகலும் உம்முடைய வசனத்தை தியானிக்கும் எமக்கு உயிர் தரும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வசனங்களாலும் நாங்கள் உம்மில் வேரூன்றச் செய்த தேவன் நீர். இதுவரையும் எங்களுக்கு உதவி செய்த எபினேசராய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பாதபடியில் இந்த நேரத்தில் நீர் நினைக்காவிட்டால் நாங்கள் நிற்க முடியாது ஆண்டவரே. நீர் நினைக்காவிட்டால் நாங்கள் உம்மை ஆராதிக்க முடியாது ஆண்டவரே. நீர் எங்களை தெரிந்தெடுத்த தேவனாய், பாதத்தில் நிற்க எங்களை தகுதியாக்கின தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி எங்களை அழிவுக்கு தப்புவிக்க நீர் வல்லவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கைகளை நீர் திடப்படுத்தி எங்கள் கால்களை மான் கால்கள் போல ஓடச் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகத்துவமானது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உன்னதமான உம்முடைய நாமத்தை நான் உயர்த்துகிறேன் ஆண்டவரே. இணையில்லாத உம்முடைய நாமத்தை நான் உயர்த்துகிறேன் ஆண்டவரே. சத்துரு நடுங்கும் அந்த நாமத்தை நான் உயர்த்துகிறேன் ஆண்டவரே. சத்துருவின் பொல்லாப்புகளுக்கு எங்களை தப்புவிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் எங்களை நீர் ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன் அலங்கத்தில் சமாதானமும் உன் அரமனைக்குள் சுகமும் இருப்பதாக என்று சமாதானத்தின் கர்த்தராய் நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் புகலிடமானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் அடைக்கலமானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துபவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளை எல்லாத்திலும் எங்களை கரம் பிடித்து நீர் நடத்தி கொண்டு வந்த கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய இரத்த இரக்கத்திற்காக, உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம் ஆவியானவரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க கிருபை பெரியது. தாயின் கருவில் தோன்றும் முன்னே இருந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி அணைத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி துதிக்கின்றேன் ஐயா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க கிருபை பெரியது. அநாதையாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க கிருபை பெரியது. நன்றி ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கன்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. உம்முடைய அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆபத்தான நாட்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவான தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசாலமான இடத்தில் எங்களை கொண்டு வந்து தப்புவித்த தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தில் இருந்து எங்கள் கரம் பிடித்து பள்ளத்தாக்கில் நின்ற எங்களை தூக்கிவிடும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ரட்சிப்பின் தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் கன்மலையின் தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எதிரிகள் எமக்கு எதிராய் எழும்பும் போதெல்லாம் எங்களுக்கு ஆதரவான தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு இரங்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் நம்பிக்கைக்கு பாத பாத்திரமான தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்கள் அரணும் கோட்டையுமாயிருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். பலவீனமான நேரங்களில் பலத்தால் இடைக்கட்டும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இருதயங்களுக்கு சமாதானம் தந்து நடத்தும் வல்லமை உள்ள தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களுக்கு அதிசயமான காரியங்களை செய்து எங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை, நாங்கள் கிரகித்து பார்க்க முடியாத காரியங்களை எல்லாம் நீர் எங்களுக்காக செய்ய வல்லமை உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அவாந்தர வழியையும் நீரூற்றாய் மாற்ற வல்ல தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்குள் எங்களை மேன்மை பாராட்டச் செய்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் கன்மலையும் என் கோட்டையும் நீராயிருந்து எங்களுக்கு வழிகாட்டி எங்களை நடத்தி கொள்ளும் ஆண்டவரே. எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காக நீர் குறித்த ஒவ்வொன்றையும் நீர் நிறைவேற்றி முடிக்கும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உம்மை நம்பி இருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்றவரே, உம்முடைய கிருபைகள் எங்களை சூழ்ந்து கொள்வதற்காக உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் உம்மை நம்பி உம்முடைய பாதத்தில் நிற்கும் போது உம்முடைய அளவில்லாத கிருபைகள் எங்களை சூழ்ந்து கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் தூயாதி தூயவராய், சர்வ வல்லமையுடைய தேவனாய், துதிக்கு பாத்திரராய், துதிகன மகிமைக்கு பாத்திரராய் இருப்பதற் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தின் நிழலில் நீர் எங்களை மறைத்து வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தின் நிழலில் நீர் எங்களுக்கு தந்த அடைக்கலத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த ஆவியை தந்து எங்களை உயிர்ப்பிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை ஆரோக்கியம் தந்து நடத்தும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நீர் சர்வாங்க சுகம் தரும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நிரந்தரமான சுகத்தை தரும் தேவாதி தேவனுடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. பரிபூரண ஜீவன் மூலமாக எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியச் செய்யும் தேவாதி தேவனுடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். மரண கட்டுக்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள அந்த நாமத்தில் இந்த நேரத்தில் நிர்மூலமாக்கப்பட்டு கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதிகள், பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் இந்த நேரத்தில் மறை மறைவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மூலமாக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதிகள், பலவீனங்கள், மரண கட்டுக்கள் ஒவ்வொன்றும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் இந்த நேரத்தில் நிர்மூலமாக்கப்பட்டு கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. கரடுமுரடான பாதைகள் செம்மையாக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி. பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படுவதற்காக உமக்கு நன்றி. வாக்கு மாறாத தேவன் நீர் எங்களோடு இருந்து செய்யும் ஒவ்வொரு காரியங்களும் பயங்கரமானவைகளாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் விலையேற பெற்றவர் என்று உம்மை துதிக்கிறேன். நீர் தெளிந்த புத்தியை தருபவர் என்று உம்மை துதிக்கிறேன். எங்களை ஆளும் பரிசுத்தமானவர் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். எங்கள் புகலிடமும் அடைக்கலமும் நாங்கள் நம்பி இருக்கிறவரும் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் எங்கள் மீது நீர் வைத்த கிருபை என்று உம்மை துதிக்கிறேன். உம்முடைய தயவுள்ள கரம் எங்கள் மேல் இருப்பதால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கத்தின் கரம் எங்கள் மேல் இருப்பதால் உமக்கு ஸ்தோத்திரம்.
நாங்கள் இன்றைய நாளிலும் நிற்பு நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. எங்கள் மீர் எங்கள் மேல் நீர் வைத்த கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மீது எங்கள் தலைகள் மீது அமைந்திருக்கும் உம்முடைய பரிசுத்த கரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி ஆண்டவரே. இயேசு நாமம் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேலான நாமம். இயேசு நாமம் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேலான நாமம். மரணத்தின் வல்லமைகள் தெரிபட்டு ஓடுதே இயேசுவின் நாமம் நான் சொல்கையிலே. வியாதியின் வல்லமைகள் விலகியே ஓடுதே இயேசுவின் நாமம் நான் சொல்கையிலே. இயேசு நாமம் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேலான நாமம். பாவத்தின் வல்லமைகள் உடைபட்டு போகுதே இயேசுவின் நாமம் நான் சொல்கையிலே. பாதாள சங்கிலிகள் அறுபட்டு போகுதே இயேசுவின் நாமம் நான் சொல்கையிலே. இயேசு நாமம் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேலான நாமம். தடை செய்த மதில்கள் தகர்ந்து போய் விழுதே இயேசுவின் நாமம் நான் சொல்கையிலே. எரிகோவின் வல்லமைகள் பயந்து போயோடுதே இயேசுவின் நாமம் நான் சொல்கையிலே. இயேசு நாமம் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேலான நாமம். இயேசு நாமம் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேலான நாமம். இயேசு நாமம் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேலான நாமம். மரணத்தின் வல்லமைகள் தெரிபட்டு ஓடுதே இயேசுவின் நாமம் நான் சொல்கையிலே. வியாதியின் வல்லமைகள் விலகியே ஓடுதே இயேசுவின் நாமம் நான் சொல்கையிலே. இயேசு நாமம் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேலான நாமம், மேலான நாமம். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த நன்மைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். நன்றி. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாட்களை உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு.